எனக்கு விடிவு கிடை அமைச்சரின் அதிகாரத்திலிருந்து விடிவை நோக்கும் 39 ஆண்டு திமுக தொண்டன் முதல்வர் நடவடிக்கை எடுப்பார், கலைஞர் தொண்டனுக்கு விடிவு கிடைக்கும் என்ற ஏக்கத்தில் இருக்கும் திமுக 39 ஆண்டு திமுக தொண்டனுக்கு தமிழக முதல்வர் விடிவு காட்டுவார் என்று நம்புகிறேன். வணக்கம், நன்றி. வளர்க அவரது புகழ். ஆறாவது நினைவு நாள் கொண்டாடும் கலைஞரின் 39 ஆண்டு தொண்டன் கூமாப்பட்டி ஜெயம் கோஸ், எக்ஸி பேரூராட்சி சேர்மன், எக்ஸி நகர திமுக செயலாளர், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். மாண்புமிகு அமைச்சர் KKS Ramachandran அவர்களின் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு பயந்து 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 மரண பயத்தோடு தினம் தினம் செத்து பிழைத்து தேங்காய் வெட்டப்படாமல் குவிக்கப்பட்டு முளைத்து விவசாயத்தை வீணடித்து வீணாகும் முளை தேங்காயை வீணாக போகாமல் உரிய விலை கொடுத்து வியாபாரிகள் உதவிக்கர நீட்டுங்கள். இல்லையெனில் யாருக்கும் பயன்படாமல் பால்வட்டு போகாமல் யாருடைய பயன்பாட்டிற்காக ஆவதாது இலவசமாக அள்ளி செல்லுங்கள். தொடர்புக்கு கூமாப்பட்டி ஜெயம் கோஸ், தொலைபேசி எண் செல் 9791280940 என்று நம்பர் தொடர்பு கொண்டு இந்த பாழாய் போகும் முளைத்த தேங்காய் அள்ளி சென்று பயன்படுமாறு உங்கள் பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.